அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகில் உள்ள ஆலஞ்சுவடி திருவேங்கட நயினார் தென் திருப்பதி கோயில்ல இருக்கோம். இப்போ நிறைய கோயில்கள் வந்து அழிந்து, மன்னர்கள் கட்டிய நிறைய கோயில்கள் வந்து அழிந்து இருக்கக்கூடியதை வந்து சில சித்தர்கள் வடிவுல வந்து யாராவது காட்டி அதை வந்து புனரமைக்க செல் செய்யறாங்க. அந்த வகையில நம்ம இந்த கோயிலை இங்க இருக்கக்கூடிய ஒரு சித்தர் வடிவில நமக்கு தெரியப்படுத்துற ஒரு ஆள் வந்து இந்த இந்த கோவிலை வந்து புனரமைப்பதற்காக லவன்னு சொல்லக்கூடிய ஒருத்தங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடித்து அரசுக்கு நிறைய முறை அவங்க வந்து இந்த கோயில் வந்து இப்படி இருக்கு, இது வந்து நிறைய அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனு கொடுக்கவும் தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக வந்து பார்வையிட்டு பல கோடி ரூபாய் வந்து இந்த கோவிலுக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆனா நிறைய பக்த ஜனங்களுக்கு இந்த கோயில் தெரியாததுனால நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நேரடியா வந்து அவங்க அந்த அந்த சித்தரையும் பார்வையிட்டு இந்த கோயிலுடைய நிலைமையையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளோம்.
இனி இந்த கோவில் வளாகத்தில் புனரமைக்கப்பட வேண்டிய பகுதிகள் பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தது கொடி கம்பம். அப்புறம் இது இந்த இடத்துல இருந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதா இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து விநாயகர் திருக்கோயில். அடுத்ததாக இந்த கோவில் வளாகத்தில் சப்த ரிஷிகளால் பூஜை செய்யப்பட்ட மகாவிஷ்ணுவின் திருவுருவச் சிலையும் அதற்கு அடுத்தபடியாக திருவேங்கட நயினாரின் திருவுருவச் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய அதி சிறப்பு வாய்ந்த இந்திரனும் தேவர்களும் ரிஷிகளும் பூஜை செய்யும் இந்த திருவேங்கட திருநயினார் திருக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாடு அரசுடன் இணைந்து அனைத்து இந்து சமய உபயதாரர்களும் இந்த கோவிலை விரைவில் புனரமைத்து கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடத்திட திருவேங்கட நயினார் அருளுடன் செயல்படுவோம். அது மட்டுமல்லாது திருவேங்கட நயினாரின் பெருமையினை பறைசாற்றுவதற்காக இந்த வீடியோவை அனைத்து ஹிந்து நல் உள்ளங்களுக்கும் பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்படிக்கு ஜனநேசன் டிவி தொகுப்புரையாளர் ஆர் கே அனு, கன்னியாகுமரி மாவட்டம்.